உதகையில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக உதகை எமரால்டு செல்லும் சாலையின் குறுக்கே ஒரே நேரத்தில் ஐந்து மரங்கள் விழுந்து போக்குவரத்து பாதிப்பு. மரம் விழும் நேரத்தில் பொலரோ வாகனம் சென்று கொண்டிருந்த நேரத்தில் மரங்களுக்கு இடையே நடுவில் மாட்டியது. இதில் அதிர்ஷ்டவசமாக வாகனத்தில் பயணித்த இருவர் உயிர் தப்பினர். நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. கடந்த நான்கு நாட்களாக தொடர்ந்து பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த நான்கு நாட்களாக தொடர்ந்து மிதமான மழை முதல் கனமழை வரை பெய்து வருகிறது. மழையின் காரணமாக ஆங்காங்கே மரங்கள் முறிந்து விழுந்தும் மண் சரிவுகள் ஏற்பட்டு பாதிப்புகள் ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் உதகையிலிருந்து எமரால்டு செல்லும் சாலையில் உள்ள முள்ளிக்கோரை அருகே பலத்த காற்று காரணமாக ஒரே நேரத்தில் ஐந்து மரங்கள் வேரோடு முறிந்து சாலையில் குறுக்கே விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மரம் விழும் நேரத்தில் சாலையில் வந்து கொண்டிருந்த பொலிரோ வாகனம் மரங்களுக்கு நடுவே மாட்டிக்கொண்டது. வாகனத்தில் பயணித்த இருவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியது குறிப்பிடத்தக்கது. சாலையில் ஓரங்களில் உள்ள அபாயகரமான மரங்களை உடனடியாக அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மரம் எடுக்கிறதுக்கு வரேன்னு சொன்னாருன்னாரு அவரு. இப்ப அவர்கிட்ட கேட்டதுக்கு ஆமா தானே சொன்னாரு. அப்ப எதுக்கு வண்டி உள்ள விட்டீங்க? ஃபயர் சர்வீஸ் உள்ள எல்லாம் வரும். அப்போ ஃபயர் சர்வீஸ் மரம் எடுக்கிறதுக்கு வரேன்னு சொன்னாருன்னாரு அவரு. இப்ப அவர்கிட்ட கேட்டதுக்கு ஆமா தானே சொன்னாரு. அப்ப எதுக்கு வண்டி உள்ள விட்டீங்க? ஃபயர் சர்வீஸ் உள்ள எல்லாம் வரும். அப்போ.